Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு vlog. And இந்த vlog எதை பற்றி இருக்க போகுதுன்னா, என்னோடய சித்தப்பா பசங்க என் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் காது குத்து நடந்துச்சு லாஸ்ட் சண்டே. அந்த காது குத்துக்கு தான் நான் உங்களை எல்லாருமே விர்ச்சுவலாக கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து அந்த காது குத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சாரீ தான் எடுத்திருந்தோம். இந்த சாரீ நானும் என் தங்கச்சியும் ஒரே மாதிரி எடுத்திருந்தோம். அதுக்கு நான் வந்து ஆல்ரெடி வச்சுருந்த என்னோடய ப்ளவுஸே பேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து என்னோடய முகூர்த்தம் சாரீக்குரிய ப்ளவுஸு. அதுக்கு நான் வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எடுத்துக்கிட்டேன். அது கூட பேர் பண்ணிக்க இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க இந்த லோட்டஸ் பேங்கிள் அதையும் சரின்னு எடுத்துக்கிட்டாச்சு. நான் இந்த தடவை என்னோடய கோல்டு ஜுவல் வந்து நான் வந்து யூஸ் பண்ணல, அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் ஜுவல் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு மாட்டலும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சரி நம்மளோட லுக் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு ஹிப் பெல்ட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு, இது வந்து பிளெயினான ஹிப் பெல்ட்டு. அதுக்கப்புறம் என்னோடய மேக்கப் கிட்டை நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ஆல்ரெடி தனித்தனி பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் செக்ரிகேட் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது ஃபேஸ்க்கு பண்ணுற மேக்கப் ஒரு பாக்ஸ்க்கும், ஐ மேக்கப் போடுறதும், அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக், லிப் லைனர் அந்த இதெல்லாம் ஒரு பாக்ஸ்லேயும், தென் சீரம், செட்டிங் ஸ்ப்ரே, பின் இதெல்லாமே ஒரு பாக்ஸ்லேயும் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்காச்சு. இப்போ எனக்கு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் எங்கள் வீட்டு குட்டி பையனோட ட்ரெஸ் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இந்த அழகான க்யூட்டான ட்ரெஸ் தான் நான் என் பையனுக்கு தேடி தேடி எடுத்திருந்தேன். மேலே வந்து இந்த ஷர்ட் மாதிரியும் கீழே வந்து தோத்தி ஸ்டைல்லேயும் இருக்கும். இதுதான் அந்த க்யூட்டான தோத்தி, அழகாக பிஸ்தா க்ரீனில் இந்த ஷர்ட்டோட கலர் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரிண்ட்டையும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ அதோட ஃபுல் லுக் பாருங்கள். இதுதான். இது கூட நான் என் பையனுக்கு இந்த ஷூவும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஷூ வந்து நான் இங்கே லோக்கல் ஷாப்பில் கிட்லேண்ட் அப்படின்ற கடையிலேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து காஸ்ட் அரௌண்ட் ஒரு 400 கிட்ட வந்துச்சு இந்த ஷூ. அதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது போட்டிருக்கையில், நல்லா ஏர் ஃப்ளோவும் இருக்கும். அதனால் இந்த ஷூ வந்து பார்த்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த க்யூட்டான லிட்டில் சன்கிளாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இந்த கிளாஸ் போட்டோன்னே என் பையன் அப்படியே அழகாக க்யூட்டாக இருந்தான். இது கூட ஒரு கோல்டு ஜுவல் வந்து அவனுக்கு போட்டு விட்டுருந்தேன், செயின் மட்டும். அவ்வளோதான், அவரோட லுக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை வச்சு தான் அவர் லுக் வந்து க்ரியேட் பண்ணார். நெக்ஸ்ட்டு இந்த ஷர்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு. நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன், எல்லாருக்குமே குரூப்பாக ஷர்ட் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. அதில் ஒரு ஷர்ட் தான் இது. அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் சண்டே ஃபங்க்ஷனுக்காக சாட்டர்டேவே கிளம்பிட்டோம். ஆஃப்டர்நூன் போல் கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து மதுரையில் கருப்பாயூரணி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் நடக்குது. அந்த ஊர் தான் எங்கள் அப்பா வந்து பிறந்த ஊர்.
போகிற வழியில் ஒரு டீ பிரேக்காக நின்றாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு காஃபி வாங்கிட்டு மற்ற எல்லாருக்கும் டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கே பார்த்தா தயிர் வடை, உளுந்த வடை, போண்டா, மிளகா பஜ்ஜி அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் நான் மிளகா பஜ்ஜி வாங்கிக்கிட்டேன், மற்றவங்களுக்கு தேவையான அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிட்டோம். போகிற வழியிலலாம் ஒரே வயலாக இருந்துச்சு, நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. இந்த கோயில் தான் எங்கள் அப்பாவோட குலதெய்வம் கோயில். அப்படியே ஒரு வழியாக வீட்டை போய் ரீச் பண்ணியாச்சு. கொட்டகைலாம் போட்டு சாப்பாட்டுக்கு இதெல்லாம் இறக்கி வச்சுருந்தாங்க. எல்லாமே போய் பார்த்துட்டு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தா புதுசாக 2 காளை கண்டு வாங்கியிருந்தாங்க. இது ஆக்சுவலி கண்டு இல்லை, ஓரளவுக்கு மாடு அளவுக்கு வந்துருச்சு. அந்த 2 மாட்டில் ஒரு மாடு மட்டும் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணலாம், வந்ததுக்கு வேலை ஏதாச்சும் பார்த்து வைப்போம் அப்படின்னு வந்தால் ட்ரம்மில் வந்து நாளைக்கு சமையலுக்காக தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு ட்ரம்க்கு எவ்வளோ வரும் அப்படி எல்லாமே டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதையும் தண்ணியை பிடிச்சி அது மேலே அழகாக வேஷ்டியை போட்டு தூசி விழுகாமல் மூடி வச்சிட்டோம். பாட்டெலாம் ரொம்ப சூப்பராக போட்டுச்சு. யார் அப்படின்னு போய் பார்த்தா நாளைக்கு காது குத்துக்கார தம்பி தான் உட்காந்து பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. அதையும் போய் பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு சமையலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே இறக்கியிருந்தாங்க. சமையல்காரங்க முத நாளே வந்துட்டு வெங்காயம் பூண்டு அதெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டு இல்லை வேணான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வந்தாச்சு. அப்புறம் வாசலில் பந்தக்கால் பக்கத்தில் வாழை மரம் கட்டுறதுக்காக வாழை மரம் வந்துட்டு எங்கள் மாமா அவங்களோட ஆட்டோவில் தான் அங்கே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கள் சித்தப்பா, என் தம்பி, எங்கள் மாமா அவங்க எல்லாருமே சேர்ந்து அழகாக வாழை மரம் கட்டிட்டாங்க. காது குத்துக்கார தம்பி வந்து நம்மளுக்கு நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இங்கே வந்து ஒருத்தவங்க புதுசாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த வீடை அவங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அங்கே அழகழகாக வந்துட்டு செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு செடியும் புதுசாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி தான் நிறையா செடி புதுசாக பார்த்தேன். லில்லி பாண்ட் கூட வச்சுருந்தாங்க. அதில் ஃபிஷ் இருக்கான், வெளியில் எடுத்துட்டாங்களாம்.
உல்லாச மேடை மேலே உறங்க.
இதுதான் அந்த வீடு. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இவங்க ஏதோ ஒரு கேரளா ஸ்டைலில் கட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு 3 நாள் பூனைக்குட்டி இருந்துச்சு. இந்த பூனைக்குட்டி மட்டும்தான் என்னை பார்த்தோன்னே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதனால் நானும் என் சித்தியுமே கருப்பாயரணிக்கு தான் போனோம். ஆட்டோலேயே போயிட்டோம். பஸ்க்காக வெயிட் பண்ணோம், பஸ்ஸு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆட்டோவில் போயிட்டு பாத்திர கடையில் போயிட்டு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. முகில்ன்ற கடைக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்துட்டு கிண்ணம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லிவிட்ட சைஸ் வந்து ஒரு சைஸ் கிண்ணம். ஆனால் அங்கே இருந்தது வந்து அதை விட ஒன்று பெருசாக இருக்குது. இல்லாட்டி அவங்க சொல்லிவிட்ட சைஸை விட ரொம்ப சின்னதாக இருக்குது. அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அவங்க சொன்ன அளவுக்கு எக்ஸாக்டாக இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பட்டாசு வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் எங்கள் சித்தப்பா வந்து பட்டாசு கடையில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களுக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு பட்டாசு கடையில் போய் பட்டாசு வாங்கிக்கிட்டு எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு ஆட்டோவில் வச்சு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர நைட்டு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் சித்திங்க எல்லோரும் கலர் கோலப்பொடி வாங்கி வச்சு அதை தனித்தனியாக ஒரு கப்பில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க கோலம் போடுறதுக்காக. அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாளைக்கு சமையலுக்கு வந்து ஆடெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆடையும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆடை பார்த்துக்கிட்டு இருந்த கேப்பில் கலர் லைட்லாம் போட்டாங்க. ஒரே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போஸ்டர் வந்து என் தம்பிங்க எல்லாருமே ஃபோட்டோஸ் போட்டு போஸ்டர் அடிச்சிருந்தாங்க. இந்த ஃபோட்டோ ஆல்ரெடி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டாங்க, பார்த்துட்டோம். இருந்தாலும் போஸ்டரில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஹோல் ஃபேமிலியை சுற்றி நின்று அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் ஃபோட்டோவுமே அழகாக வந்துருந்துச்சு. அதில் என் பையன், என் ஹஸ்பண்ட், என் தம்பி, அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா பசங்க, எங்கள் சித்தப்பாங்க, அப்புறம் காது குத்துக்கார பசங்க எல்லா ஃபோட்டோவுமே போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த கட்டவுட்டை போய் நாங்கள் போய் கட்ட போகிறோம் அப்படின்னு கொண்டுட்டு போய் கட்டிட்டாங்க. இந்த கிளிப் வந்து நான் உங்களுக்கு மார்னிங் தான் எடுத்து காமிச்சேன். அவங்க நைட் கட்டினனால நல்லா அழகாக இருந்துச்சு கட் அவுட் வந்து. எல்லோரும் வந்தவங்க ஃபுல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு வந்து சமையல்காரவங்களே எங்களுக்கும் சேர்த்து சமைச்சு தரோன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு செய்கிறோம்னால உங்களுக்கு நாங்கள் செஞ்சிடுறோம். நாங்கள் ஒரு 20 மெம்பர் இருந்தோம் எங்கள் வீட்டில். எல்லாருக்கும் சேர்த்து அவங்களே சமைச்சிட்டாங்க. இது வந்து ஆடு உரிச்சதில் செவரொட்டி வந்துருந்துச்சு. என் பையனுக்காக எத்தனை ஆடு உரிச்சாங்களோ 10 ஆடு உரிச்சாங்க. 10 ஆடு செவரொட்டியுமே எங்கள் சித்தப்பாவும் என் தம்பி வந்து என் பையனுக்காக கொடுத்துட்டாங்க. ஸோ அவனுக்கு வந்து அதில் 2 செவரொட்டியை செஞ்சு அழகாக ஊட்டி விட்டாச்சு. அவர் வந்து சமத்தாக சாப்பிட்டுக்கிட்டாரு. அவருக்கு செவரொட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு போல். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட போயிட்டோம். கொஞ்சம் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சாப்பிட. எல்லாருக்கும் நல்லா பசிச்சிருச்சு. சாதமும் புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் வீடியோ எடுக்கிறது தெரியாத மாதிரி போஸ்ட் கொடுக்குறாங்களாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை இந்த கோலம் போடுறது தான், அதையாச்சும் நம்ம போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு எங்கள் பெரியம்மாவும் என் தங்கச்சியும் வந்தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. என் தங்கச்சி வந்து ட்ராயிங்லாம் நல்லா பண்ணுமா, அதுவும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு இது மட்டும் போட்டோம். அப்புறம் இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு டிசைன் போடலாம் அப்படின்ட்டு மேலே இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டு அழகாக கோலத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு நைட்டே. மார்னிங் எழுந்திரிச்சோடனே அரிசி பெட்டி வேணும் அப்படின்ட்டு எங்கள் சித்திகிட்ட வாங்கி கொண்டுட்டு போனேன். இது எதுக்குன்னா என் தம்பி தங்கச்சிக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு அக்கா சீர் கொண்டுட்டு போனேன். அதுக்காக தான் இந்த பெட்டியில் அரிசி கொட்டி கொண்டுட்டு போகிறதுக்காக கொண்டுட்டு போனோம். நான் என்னென்ன ஜாமான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா குத்து விளக்கு, அண்டா, வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ, அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் மாடை விளக்கு ஒன்று, சாக்லேட்டு, அப்புறம் என் தங்கச்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம், அப்புறம் ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு சீர் கொண்டு போகிறோம். அது வந்து எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. இருந்தாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் சீர் கொண்டு போனதுக்கு. இதெல்லாம் தான் நம்ம கொண்டு போயிருந்த சீர். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் வந்து உட்காந்துருந்தார். பெரிய ஆள் யாருன்னு பார்த்தா அவர் தான் நம்ம காது குத்துக்காரர் தான் இங்கேயும் ரிசப்ஷனிஸ்ட்டு.
அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடுக்காக எல்லாம் நல்லபடியாக சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் போய் பார்த்துட்டு காலையில் மேக்கப் போட்ட உடனே ரொம்ப பசி இருக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு போய் உட்காந்தாச்சு. காலையில் மெனு வந்து சிம்பிள் தான், ரத்த பொரியல், குழம்பு, ரசம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம ரிசப்ஷனிஸ்ட் ஆயாச்சு. மேக்கப் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானாக தான் ஓனாக பண்ணிக்கிட்டேன். இது என் தம்பி, என் சித்தப்பா, எங்கள் அம்மாச்சி எல்லோரும் உங்களுக்காக போஸ்ட் கொடுத்தாங்க. நம்ம சீர் கொண்டு வர்றது தான் எப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
எங்கள் ஊரில் காதணி விழா என்றால் காற்றை கிழிக்கிற பாட்டு.
மானூத்து மந்தையில மாங்குட்டி மெத்தம்.
அப்புறம் நான் சீர் கொண்டு போகிறதுக்காக எல்லோரையும் இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்க எல்லோரையும் கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து ஒரு இடத்துல வச்சுருந்தோம். அங்கேருந்து தூக்கிக்கிட்டு வந்தாச்சு. நான் தான் குத்துவிளக்கு தூக்கிட்டு வந்தேன். குத்துவிளக்கு வந்து அங்கே ஒரு ஒயரில் மாட்டிக்கிச்சு. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து இறக்குனாங்க. அப்புறம் மாடை விளக்கு வந்து என் தங்கச்சி தூக்கிட்டு வந்தா. அப்புறம் அண்டா வந்து இன்னொரு தங்கச்சி தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் தட்டு எல்லோரும் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு தட்டு கொண்டு வந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக நல்லபடியாக சீர் கொண்டு வந்து இறக்கியாச்சு. கொண்டு வந்தோடனே என்கிட்ட ஆளாத்தி வேறு எடுத்துட்டாங்க. நான் வேறு அமௌண்ட் கொண்டுட்டு போகாமல் போயிட்டேன். அப்புறம் அங்கனிக்கிட்ட என் தம்பிகிட்ட வாங்கி அமௌண்ட்டை போட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே ஒரு ஒரு சீரையுமே ஒரு ஒருத்தவங்களும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து முன்னாடியே காது குத்துற இடத்துல போர்வை விரித்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு வந்த சீர் எல்லாத்தையுமே இறக்கி வச்சாங்க. நம்மளுக்கு முன்னாடி ஏற்கனவே அவங்க மாமா வீடு சீர் கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து நான் அக்கா சீர் கொண்டு வந்தேன். அப்புறம் ரெண்டு பேரோட சீரையுமே ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. அப்புறம் எல்லா பேரும் சீரெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் காது குத்துறதுக்கு ரெடி பண்ணி எந்த பிளேஸு எந்த சைடு திரும்பி உட்காரணும் அப்படின்ட்டுலாம் பார்த்துட்டு காது குத்துக்கார பசங்களுக்கு அவங்க மாமாங்க வந்து முதல்ல மாலை போடுவாங்க. அப்படி தான் எங்கள் ஊர் சைடு வழக்கம். மொதல் மாமா வந்து பொண்ணுக்கும் இன்னொரு மாமா வந்து பையனுக்கும் மாலை போட்டாங்க. மாலை போட்டு முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு முதல்ல வந்து துண்ணூறு வைப்பாங்க. அதாவது துண்ணூறு எடுத்து அவங்களுக்கு வந்து பூசி விட்டு அதுக்கு ஒரு ஃபோட்டோஸ்க்கு போஸ் கொடுத்தாங்க. அதையும் நான் அழகாக வீடியோவில் கேப்சர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் தான் சம்பவமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. காது குத்த போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து என் தங்கச்சிக்கு தான் காது குத்து, அதுக்கப்புறம் தான் என் தம்பிக்கு. அவன் வந்து ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தான். மொதல் நாளே அவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஆனால் என்னடா வலிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நான் அழுக மாட்டேன் அப்படின்னு எங்களுக்கு மொதல் நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் மறுநாள் அவன் பண்ணதை வந்து வீடியோவில் பாருங்கள். முதல்ல என் தங்கச்சிக்கு வந்து எந்த பாயிண்டில் அப்படின்ட்டு பாயிண்ட் பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து காது குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் வந்து நல்லா அழுகாமல் காது குத்திட்டா. பொம்பளை பிள்ளைக்கு வந்து புதுசாக தோடு போட போகிறோம் அப்படின்னா என்ன அவ்வளோவா வலிக்கவா போகுது, லைட்டாக வலிச்சிருக்கும் போல் இருந்தாலும் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காது குத்தி முடிச்சிட்டாங்க. அடுத்து இன்னொரு சைடு இன்னொரு காது குத்துறதுக்கு ரெடி பண்ணாங்க. எல்லோரும் அவள் தான் அழுகுவா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவள் வந்து அழுகாமல் நல்லா சூப்பராக குத்திக்கிட்டா. அங்கே குத்த குத்த இங்கே ஒருத்தருக்கு வந்து அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அவரை எல்லாருமே வந்து சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணில் தண்ணி பார்த்தா அப்படியே பொல பொலன்னு வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் எல்லோரும் சொன்னோம், இல்லைடா வலிக்காது அப்படின்னு சொன்னாலும் அவன் வந்து நாங்கள் சொன்னதை நம்பலை. மொதல் நாள்லாம் என்கிட்ட ரொம்ப தைரியமாக பேசினான். ஆனால் மறுநாள் அவரால் அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. அங்கே இருந்தவங்க எல்லா பேரும் அவனை தான் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் அவனுக்கும் வெத்தலை காம்பில் சந்தனத்தை தொட்டு எந்த பாயிண்டில் அப்படின்ட்டு மார்க் பண்ணாங்க. ரெண்டு காலையும் மார்க் பண்ணாங்க. அவன் நினச்சிருப்பான் இதுதான் காது குத்துறது போல், நல்ல வேளை வலிக்கலை அப்படின்ட்டு. அடுத்து தானே சம்பவமே இருக்குது. ஒரே குத்தா குத்துனாங்க, ஆளுக்கு அழுக வந்துருச்சு. அவங்க அத்தை கொண்டு வந்து வாழைப்பழத்தை வச்சுட்டாங்க வாயில். பரவாயில்ல, ஒரு வழியாக தைரியமாக வந்துட்டு காது குத்திக்கிட்டான். பாவம் ரொம்ப வலிச்சிருச்சு போல அவருக்கு. ஒரு சைடு காது குத்தையில அவ்வளோவா தெரியலை போல், அடுத்த சைடு காது குத்தையில தான் தெரியும் முதல்ல நம்மளுக்கு எப்படி வலிச்சிச்சு, அதே மாதிரி இன்னொரு சைடு வலிக்க போகுது அப்படின்ட்டு. இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாக ஆள் வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாரு. அதை பார்த்து அவங்க அக்காவுக்கு சிரிப்பு வேறு தாங்கலை. தம்பிக்கு காது குத்தி அழுகுறானே அப்படின்ட்டு ஒரு கவலை இருக்கான்னு பாருங்க. அங்கே பாருங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத. அடுத்த சைடு காது குத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து பார்த்து அழுதேன். அடுத்து அந்த சைடு ஒரே குத்தாக குத்தி விட்டுட்டாங்க. நாங்கள் எல்லோரும் தைரியம் சொன்னாலும் அவனுக்கு அந்த நேரத்தில் அது எதுவுமே காதில் விழுகலை. எனக்கு வலிக்கிறது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான் பாவம். எப்படியோ ஒரு வழியாக தைரியமாக ரெண்டு காதையும் குத்திட்டு அழகாக சமத்தாக ரெண்டு காலையும் தோடு போட்டுக்கிட்டாரு. அப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் பெயின் தெரியாமல் இருக்கிறதுக்காக காது குத்துன இடத்துல வந்துட்டு சந்தனம் வச்சாங்க. அப்புறம் சந்தனம் வச்சதுக்கப்புறமா தான் அவருக்கு கொஞ்சம் கூலிங்காக இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் பார்த்தா அழுகையே காணோங்க. அப்புறம் அவங்க மாமா வீட்டிலேருந்து காப்பரிசி கிண்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. காது குத்துனது தான் ஒரு நிமிஷத்தில் எல்லாருமே பந்திக்கு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்காக. அதுக்கப்புறம் இவங்களை வச்சு வந்து போஸ் கொடுக்க சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிருந்தாங்க. அவங்க மாமா வீடு வந்து அவங்களுக்கு செயின் தோடு அதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட போயாச்சு. மெனு வந்து என்னென்னா குடல், மட்டன் சுக்கா, வெங்காயம், தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த ஊறுகாய் மாதிரி ஒன்று வைப்பாங்கள்ல அது, அதுக்கப்புறம் குழம்பு, ரசம், மோர், ஆஸ் யூஷுவல் மெனு தான். அதுக்கப்புறம் காது குத்துக்காரங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க மேடம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே இதுக்கு நடுவில் போயிட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் கிடச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் ஈவினிங் போல் சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் மிஞ்சி இருந்துச்சு. அது எல்லாருமே அவங்க அவங்க ரிலேட்டிவ் எல்லா பேருக்குமே நாங்கள் அள்ளி கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாருக்குமே அள்ளி கொடுத்து காலி பண்ணியாச்சு. சாதமும் அதே மாதிரி மிஞ்சி இருந்துச்சு, அதே மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பவே மனசு இல்லை, இருந்தாலும் கிளம்பித்தானே ஆகணும். அங்கேருந்து எல்லா பேருக்கும் ஒரு ஒரு ஆளாக நானும் என் பையனும் போய் பாய் சொல்லிவிட்டு அவங்க எல்லாருமே உங்களுக்கும் வீடியோவில் பாய் சொன்னாங்க. நீங்கள் கடைசி வரையும் இந்த விலாகை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப thanks. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விலாக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லணும். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். நான் இது மாதிரி நிறையா விலாக் ரெடி பண்ணுவேன்.